இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்று இந்திய அளவில் எழுநூற்றி இருபத்தி ஓராவது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரைச் சேர்ந்த திரு அரவிந்தன் அவர்கள். ஏற்கனவே வந்து நம்மளுடைய சேனல் அவருடைய பேட்டி எடுத்திருக்கோம். அதற்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி நீண்ட காலமாக தயாரிக்கையில் என்னென்ன பிரச்சனை வரும், அது இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம பேசியிருக்காரு. ஒரு சிறிய ஒரு Interview. அரவிந்தன், நீங்கள் வந்து தொடர்ந்து தயாரிக்கையில் நிறைய தோல்விகளை கண்டிருப்பீங்க. அந்த விதமான தோல்விகளை சரி செய்ய நீங்கள் என்ன செஞ்சீங்க?
சார் நிறைய தடவை வந்திருக்கு. நான் ஆல்ரெடி பிகினிங் ஆஃப் the Interview வில் சொன்ன மாதிரி இது எனக்கு ஏழாவது அட்டம்ப்ட். ஆறு அட்டம்ப்ட் இதுக்கு முன்னாடி போயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தடவை ப்ரிலிம்ஸ்லேயே ஃபெயில் ஆயிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸ் ஃபெயிலியர் வந்து என்னை பெருசாக இம்பேக்ட் பண்ணல. நான் பெருசாக படிக்கவும் இல்லை அந்த டயத்தில். செகண்ட் அட்டம்ப்டில் நான் Interview போனேன். அந்த Interview போயிட்டு எனக்கு வரலன்னு எனக்கு வந்து ரொம்ப டிஸ்ஹார்டன் ஆகிடுச்சு. அந்த இதுலேருந்து எனக்கு ரெக்கவர் ஆகி வெளில வரதுக்கு ரெண்டு வருஷம் தேவைப்பட்டுச்சு. அந்த ரெண்டு வருஷத்தில் ரெண்டு அட்டம்ப்ட் ஓடிடுச்சு. ஸோ அடுத்த அட்டம்ப்ட்டும் நான் வந்து ட்ரை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த அட்டம்ப்டில் வந்து பாயிண்ட் த்ரீ மார்க்கில் எனக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கட் ஆஃப் வந்து மிஸ் ஆச்சு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஃபெயிலியராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அட்டம்ப்ட் கொடுத்தேன். அந்த அட்டம்ப்டில் வந்து Interview வரைக்கும் போனேன். Interview அகைன் கிளியர் ஆகலை. நான் போன அட்டம்ப்டில் ஃபஸ்ட்டு Interview வில் பண்ண தப்பை இந்த போன Interview வில் ரெக்டிஃபை பண்ணினேன். ரெண்டு வருஷம் ஆன ரெக்கவரி டயத்தை ஒரே நாள் நைட்டு அவ்வளோதான். அன்னை இன்னைக்கு ஈவினிங் வந்து ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நைட்டே வந்து எல்லாத்தையும் வந்து ஓகே முடிஞ்சிருச்சு, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் செவன் ஓ கிளாக் வந்து லைப்ரரியில் உட்காந்து படிக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம ஃபெயிலியர் வரது வந்து it's inevitable, அதை நம்மளால் தடுக்க முடியாது. வரணும்னு இருந்துச்சுன்னா வந்து தான் ஆகும். பட் நம்ம அதுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்றத மாற்றிட்டோன்னா நம்ம லைஃபோட டைரக்ஷனே மாறிடும். நான் உடனே அந்த ஃபெயிலியர்லேருந்து ரெக்கவர் ஆகி படிக்க ஆரம்பிச்சதால தான் இந்த அட்டம்ப்ட் என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சுது.
தொடர்ந்து தேர்வுக்கு படிக்கும்போது உடல் அளவுலையும் மன அளவுலையும் நிறைய பிரச்சனை இருக்கும். அதை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க?
சார் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய போத் மெயின்ஸ் அண்டு Interview டயத்துலையுமே நான் வந்து சிக்காயிட்டேன். ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு. சரியாக வந்து மூச்சு விட முடியல, நிறையா காஃபிங்கு, கோல்டு இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ப்ரிப்பரேஷனில் அட்லீஸ்ட் வந்து டென் டு டுவெல் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவ்வளோ நேரம் கொடுத்தீங்கன்னா செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் போகிறப்ப வெயிட் கெயின் ஆகும், உடம்பு வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக ஒத்துழைக்காது, ஏதாவது ஒரு டிசீசஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நைட்டு ஓவர் டைம் கண்ணு முழிச்சு படிக்கிறதால. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து ஃபிசிக்கலி ஆக்டிவ் வச்சுக்கோங்க. நான் பண்ணின பெரிய தப்பு அதுதான். பெருசாக என்னோடய ஃபிசிக்கை வந்து கவனிக்காமல் விட்டேன்.
ஒரு ஷட்டில் கார்க்கோ, பேட்மிட்டனோ, ஒரு ஜாகிங்கோ, இல்லைனா வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பிரிஸ்க் வாக்கோ இந்த மாதிரி பண்ணோன்னா கூட நம்ம உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த்துக்கு வந்து நீங்கள் நாம் வந்து எப்போதுமே இந்த ப்ரிப்பரேஷனில் இருக்கிறப்ப கம்ப்ளீட்லி மோட்டிவேட்டடாக இருக்க முடியாது. ஏன்னா ஃபெயிலியர்ஸை நம்ம திரும்ப திரும்ப நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அந்த மாதிரி பார்க்குறப்ப நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். மோட்டிவேஷன் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நமக்கு ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி இடத்துல வந்து டிசிப்ளின் தான் மேட்ரு. ஸோ நாம் டிசிப்ளினாக இருக்கணும்னா தனியாக இருந்தால் டிசிப்ளினாக இருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசிப்ளின்டாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட நம்ம ஹேங் அவுட் பண்ணுறது, அவங்க கூட படிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப நம்மளோட போத் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் வெல்னஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் குடும்பமோ நண்பர்களோ உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருந்தாங்க?
இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஆள் கிளியர் பண்ண எக்ஸாம்னு ரேங்க் வேணால் அந்த ஒரு பேர் போட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஆள் வந்து அவரை தனியாக கிளியர் பண்ண கிடையாது. அவங்களுக்கு வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இன்டலெக்சுவலி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த எக்ஸாமில் வந்து அவங்களும் நம்ம கூட ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நமக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சொல்லி தருவாங்க, மெட்டீரியல்ஸ் தருவாங்க, இந்த ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லி தருவாங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து ப்ரிலிம்ஸில் நிறையா பயம் இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு வந்து ப்ரிலிம்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு வந்து இன்ச் பை இன்ச்சாக வந்து சொல்லி தந்தார். அதேமாதிரி ஃபினான்ஷியலி நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா initially one or two years பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நமக்கும் அது வந்து ஒரு மாதிரி சங்கட்டமான நிலையில் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் ஃபேமிலியோட சப்போர்ட்டுன்றது ரொம்ப முக்கியம் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு.
நார்மலாக இந்த தேர்வு படிக்கிறவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொல்லுவாங்க சில பேர். சில பேர் லைட்டாக படித்தா போதும்பாங்க. ஸோ பல கேட்டகரி இருப்பாங்க இல்லையா? நீங்கள் இதில் வந்து எந்த விதமான படிப்பு படிச்சீங்க? உங்களை எப்படி நீங்கள் தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை பொறுத்த அளவில் ரெண்டு ஸ்டைல் இருக்குது. ஒன்று வந்து காலையில் ஏந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் கம்ப்ளீட்டாக டோர்ஸை லாக் பண்ணிக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணி போயிட்டு எக்ஸாம் கொடுக்குறது. இன்னொரு டைப் இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் கேஷுவலாக படிப்பாங்க, படித்து எக்ஸாமை கொடுத்து கிளியர் பண்ணுவாங்க. என்னோடய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்டை விட்டுருங்க, நான் வந்து சீரியஸாக வந்து பண்ணினேன். ஆக்சுவலாக அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேருந்து சிக்ஸ்த் அட்டம்ப்ட் வரைக்குமே இந்த ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னதை டோர்ஸை லாக் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக படித்து போயிட்டு கொடுக்குறது. செவன்த் அட்டம்ப்டில் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே டீஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஓரளவு மைண்டை ஓப்பனாக வச்சுட்டு ஃப்ரீயாக தான் போய் கொடுத்தேன். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருதுன்னா அதை வந்து வேறு ஒரு இடத்துல நீங்கள் வந்து கவுண்டனன்ஸ் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமானோடனே பிபி வந்து சூட்டப் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் அந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ அப்போ டாக்டரை போய் பார்க்குறப்ப நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க. மென்டல்லி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா நீங்கள் அதை வந்து ஃபிசிக்கல்லி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டுட்டு வந்து கவுண்டனன்ஸ் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படின்னாரு. எனக்கு அந்த பிரச்சனை வந்தப்போ நான் வந்து டெய்லி ஒன் ஹவர் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். வாக்கிங் போனோடனே பிபி வந்து நார்மலைஸ் ஆகிடுச்சு. ஸோ வாக்கிங் போக ஆரம்பிச்சோன்னே மென்டல்லியும் எனக்கு வந்து பெருசாக ஸ்ட்ரெஸ் ஏறல, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு.
இந்த மாதிரி சூழலை எவ்வாறு சந்திக்கலாம் என்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நான் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே உங்களை நீங்களே வந்து மென்டல்லி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, ஃபிசிக்கல்லி ஆக்டிவாக இருங்க, ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. கவலைகள் வரும், பட் அதை வந்து ரொம்ப நேரம் கேரிட் அவே பண்ண விட்டுறாதீங்க. இப்போது வந்து நமக்கு வந்து ரிசல்ட் சரியாக வரல அப்படின்னா அதை வந்து அன்னைக்கே முடிச்சுட்டு க்ளோஷர் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து எப்படி உடனே ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த எக்ஸாமோட ட்ரிக்கே அதுதான் ஆக்சுவலாக. யார் ஒருத்தவங்க வந்து இந்த ரிசல்ட்டை பார்த்து மனம் உடஞ்சி போகாமல் திரும்ப உடனே ஏஞ்சி ஓட ஆரம்பிக்கிறாங்களோ உடனே கிளியர் பண்ணிடுவாங்க அது. So perseverance, never give up, இதெல்லாம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஃப்யூச்சரில் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே என்னோடய பெஸ்ட் விஷஸ் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வந்து லைஃப்பில் ஜெயிப்பீங்க. Thank you so much.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. வாழ்வில் பல சாதனைகள் செய்ய எங்களுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.